Olympia IAS Academy சார்பாக போட்டித் தேர்வுக்கு தயாராகும் அனைத்து போட்டித் தேர்வாளர்களுக்கும் என் இனிய காலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம இப்போ என்ன பார்க்க போறோம்னா, வரக்கூடிய குரூப் 2 எக்ஸாமுக்கு கம்பல்சரி விலங்குகளின் ஒலி மரபு பற்றி கண்டிப்பாக வந்து கேட்குவாங்க. அதே மாதிரி தாவரங்களின் இளமை பெயர்கள் அந்த மாதிரி கொஸ்டின் வந்து கண்டிப்பாக வந்து இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா எப்படினாலும் யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோலையும் வந்து நம்மளுக்கு வந்து அடுத்து வரக்கூடிய குரூப் 2 எக்ஸாம் வர 28ஆம் தேதி, இந்த மாதம் வரக்கூடிய 28ஆம் தேதி கம்பல்சரி வந்து எப்படினாலும் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோலையும் வந்து கம்பல்சரி ஒரு மார்க் கண்டிப்பாக கிடைக்கும். இதிலிருந்து குரூப் 2 கண்டிப்பாக வரும். வாங்க பார்க்கலாம். விலங்குகளின் ஒலி மரபு, ஓகேங்களா? ஆடு ஆடு கத்தும், எருது எக்காளமிடும், குதிரை கனைக்கும், குரங்கு அழப்பும், சிங்கம் முழங்கும், நரி ஊளையிடும், புலி உருமும், பூனை சீறும், யானை பிளிரும், எலி கீச்சிடும், ஆந்தை அலறும், காகம் கரையும். காகம் கரையும். காகம் கரையும். ஓகேங்களா? கிளி பேசும், குயில் குயில் கூவும், கூகை குழறும், கோழி கொக்கரிக்கும், சேவல் கூவும். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா கோழி கொக்கரிக்குமா இல்லை சேவல் இதுல நம்மளுக்கு நிறைய கன்ஃபியூஷன் ஆகும். அதாக வந்து ஃபர்ஸ்ட் லெட்டர் பாருங்க, கோழி கொக்கரிக்கும், கோ கோ, இது சின்ன கோ, இது பெரிய கோ. ஓகேங்களா? அதே பாருங்க, சேவல் கூவும், இது சின்ன சே, இது பெரிய கூ. ஓகேங்களா? சே சேல ஆரம்பிக்கும், சாசா சீல அந்த மாதிரி வரும். இதுல வந்து கோ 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 கா வரிசையில் வரும். ஓகேங்களா? புறா குணுகும், மயில் அகவும், வண்டு முரளும், பசு கதறும். அடுத்து பார்த்தீங்கன்னா பொருளுக்கான விடை, மரபு தொடர்கள். மரபு வந்து பாருங்க, அம்பு அம்பு வந்து எய்தான்னு வரும். ஓகேங்களா? ஆடை நெய்தார், உமி கருக்கினாள், பூ பறித்தாள், மரம் வெட்டினான், மாத்திரை விழுங்கினான், சோறு உண்டான், தண்ணீர் குடித்தான், பால் பருகினான், கூடை முடைந்தான், சுவர் எழுப்பினான், முறுக்கு தின்றான். ஓகேங்களா? கம்பல்சரி நம்ம பார்த்தீங்கன்னா வரக்கூடிய குரூப் 2 எக்ஸாமு இந்த இதுல இருந்து நம்மளுக்கு எப்படினாலும் ஒரு கொஸ்டின் கம்பல்சரி கேட்டுருவாங்க. ஓகேங்களா? தயவு செய்து இதில் வந்து பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இது சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் அதை மிஸ்டேக் பண்ணக்கூடாது. ஒரு கொஸ்டின் மிஸ்டேக் பண்ணாலும் நம்மளுக்கு வந்து 1000 பேருக்கு முன்னாடி போகணும். அது தெரிஞ்ச தப்பு பண்ணுறது வந்து மிகப்பெரிய வந்து டிராபேக் ஆயிடும். ஓகேங்களா? இருப்பிடம் அதன் வந்து மரபு சொல்கள். ஓகேங்களா? கரையான் இருக்கும் இடம் வந்து புற்று, ஆட்டு பட்டி, மாட்டு தொழுவம், குதிரை கொட்டி, கோழி பண்ணை, குருவி கூடு, சிலந்தி வலை, எலி வலை. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சிலந்திக்கு வந்து நம்ம குண்டுலா வரும், இதுக்கு வந்து எலிக்கு வந்து வலை, எலிக்கு வர லை வந்து பள்ளிக்கு வர லை வந்து வரும். ஓகேங்களா? நண்டு, நண்டு வழை. தாவரத்தின் உறுப்புகள், தாவரத்தின் மரபு பெயர்கள் வந்து பார்க்கலாம் வாங்க. தாவரத்தின் உறுப்புகள், தாவரத்தின் மரபு பெயர்கள். வேப்பந்தழை, வேப்பந்தழைன்னு சொல்லலாம். ஆவாரம், ஆவாரம் குழை, ஆவாரம் குழைன்னு சொல்லலாம். நெல் தாள்னு சொல்லலாம். வாழை தண்டு, கீரை தண்டு, தாழை மடல், முருங்கை கீரை, தென்னங்கீற்று, கம்பன், கம்பன் தட்டை அல்லது தட்டுன்னு சொல்லலாம். ஓகேங்களா? கம்பன் தட்டை அல்லது தட்டுன்னு சொல்லலாம். சோளத்துக்கு அதே மாதிரிதான் சோளந்தட்டை அல்லது தட்டுன்னு சொல்லலாம். விலங்குகளின் இளமை பெயர்கள் வந்து அதன் மரபுகளும். ஓகேங்களா? கோழி குஞ்சு, கிளி குஞ்சு, அணிற்பிள்ளை, கீரிப்பிள்ளை, பசு கன்று, நாய்க்குட்டி, புலி பரல், சிங்கம் குருளை, யானை கன்று, குதிரை கன்று, எருமை கன்று. இந்த மூணு வரும். யானை கன்று, குதிரை கன்று, எருமை கன்றுன்னு சொல்லிட்டு வரும். ஓகேங்களா? பறவை விலங்குகளின் இளமை பெயர்கள். இப்போ பறவைக்கும் விலங்குகளுக்கும் வந்து இளமை பெயரை வந்து என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. அணில் பிள்ளை, குருவி குஞ்சு, பசுங்கன்று, யானை கன்று, கழுதை குட்டி, குரங்கு குட்டி, ஆட்டுக்குட்டி, சிங்கம் குட்டி, பன்றி குட்டி, கீரி பிள்ளை, புலி பரல், எலி குட்டி, கோழி குஞ்சு. எல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னொரு டைம் சொல்றேன். அணிப்பிள்ளை, குருவி குஞ்சு, பசுங்கன்று, யானை கன்று, கழுதை குட்டி, குரங்கு குட்டி, ஆட்டுக்குட்டி, சிங்கம் குட்டி, பன்றி குட்டி, எலி குட்டின்னு வரும். ஓகேங்களா? குட்டியில மட்டும் 1 2 3 4 5 வகையா வருது. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, பன்றி, கீரி பிள்ளை, புலிப்பரல், கோழி குஞ்சு. மான், மான் கன்று, நாய்க்குட்டி, குதிரைக்குட்டி, பூனைக்குட்டி, எருமை கன்று. விலங்குகளின் வாழிடம். விலங்குகளின் வாழிடத்தை வந்து என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. ஆட்டு பட்டி, யானை கூட்டம், குதிரை கொட்டில், மாட்டு தொழுவம், வாத்து பண்ணை. ஓகேங்களா? அப்போ விலங்குகளின் வாழிடத்தை பாருங்க. இது ஆட்டு பண்ணை, சாரி ஆட்டு பட்டி. அதே மாடுல வந்து தொழுவம் வரும். ஆட்டு பட்டி, மாடு தொழுவம். ஓகேங்களா? யானை கூட்டம், குதிரை கொட்டில், வாத்து பண்ணை. அதே மாதிரி மீன் என்ன வரும்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? பொருட்களின் தொகுப்பு பெயர்கள். ஆட்டு மந்தை, ஆட்டு மந்தை, வீரர் படை, எறும்பு சாரை, கற்குவியல். அப்போ கல்லை வந்து என்ன கற்கள் எல்லாம் ஃபுல்லா வந்து வச்சுட்டாங்கன்னா அதுக்கு வந்து கற்குவியல்னு சொல்லிட்டு வரும். ஓகேங்களா? மாட்டு மந்தை, மாட்டு மந்தை, பசு நிறை, திராட்சை குழை, யானை கூட்டம், வைக்கோல், வைக்கோல் போர்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஓகேங்களா? கம்பல்சரி பார்த்தீங்கன்னா இப்போ வரக்கூடிய குரூப் 2 எக்ஸாமுக்கு இதுல இருந்து நம்மளுக்கு ஒரு மார்க் வந்து கிடைச்சிரும். ஏன்னா தெரிஞ்ச கொஸ்டின்ல வந்து நம்ம வந்து எப்பயுமே வந்து மிஸ் பண்ணவே கூடாது. ஓகேங்களா? Olympia IAS Academy சார்பாக வந்து அனைவருக்கும் வந்து புதுசாக பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.